வணக்கம். ஓம் நமோ நாராயணாய. நமோ நமோ ஸ்ரீ நமோ நமோ ஸ்ரீ நாராயணா. நமோ நமோ ஸ்ரீ நமோ நமோ ஸ்ரீ நாராயணா. ஏழுமலையானின் பாத கமலங்கள் போற்றி பணிகின்ற வேளை, சுப்பிரபாதம் உயர் ஞான சேவை தொல பூத்து விடுகின்ற காலை. ஏழுமலையானின் பாத கமலங்கள் போற்றி பணிகின்ற வேளை, சுப்பிரபாதம் உயர் ஞான சேவை தொல பூத்து விடுகின்ற காலை. புனித புஷ்கரணி நீரில் நீராட ஸ்ரீனிவாசன் உயர் தோற்றம், சங்கு சக்கரமும் ஏந்தி அபயம் அருள் வேங்கடேசன் தரும் ஏற்றம். நமோ நமோ ஸ்ரீ நமோ நமோ ஸ்ரீ நாராயணா. நமோ நமோ ஸ்ரீ நமோ நமோ ஸ்ரீ நாராயணா. விஷ்ணு அவதாரம் கிருஷ்ண சைதன்ய வேத சன்மார்க்க பாதம், பக்த ஜனகோடி வந்து பணிகின்ற பரமசந்தான ரூபன். கர்ம பலம் தீர தர்ம மதுவால ஏழு மலை ஏறி தொழுவோம். சர்வகுணரூப நாமம் அதை பாடி சகல சுகம் வேண்டி அழுவோம். நமோ நமோ ஸ்ரீ நமோ நமோ ஸ்ரீ நாராயணா. நமோ நமோ ஸ்ரீ நமோ நமோ ஸ்ரீ நாராயணா. கம்ச சம்ஹாரன் அசுரவதபாலன் தர்ம கைங்கரிய ரூபன், காலங்காலங்கள் தோன்றும் அவதாரன் ஆதி வளர் ஞான தீபன். ஐயன் தனி வேண்ட மெய்யின் பொருள் கூட்டி உய்யின் வழி சேர்க்கும் கோலம், நித்திய கல்யாண நிமல சந்தோஷ சத்ய ஸ்ரீஹரியின் சீலம். நமோ நமோ ஸ்ரீ நமோ நமோ ஸ்ரீ நாராயணா. நமோ நமோ ஸ்ரீ நமோ நமோ ஸ்ரீ நாராயணா. ஏதுமறியாத ஏழை மனம் இங்கு ஏழு மலை ஏறி போற்றும், யாதுமறிகின்ற ஸ்ரீனிவாசம் பதம் ஞான கவி மாலை ஏற்கும். உந்த நாமங்கள் நாவில் நான் சொல்ல செய்த வினையாவும் தீரும். எந்தன் பாமாலை ஏற்று அருள்வாய ஜென்ம சாபல்யமாகும். நமோ நமோ ஸ்ரீ நமோ நமோ ஸ்ரீ நாராயணா. நமோ நமோ ஸ்ரீ நமோ நமோ ஸ்ரீ நாராயணா. உலகக்குடையே நமோ நமோ, பெருமாளே உயர் நமோ நமோ, நீலவண்ணனே நமோ நமோ, பஞ்சபூதனே நமோ நமோ, பரமபதத்தா நமோ நமோ, ஹரி ஓம் ஹரி ஓம் நமோ நமோ, சங்கு சக்கரா நமோ நமோ, ஸ்ரீ ஸ்ரீதரனே நமோ நமோ, மூலமூர்த்தியே நமோ நமோ, ஞாலமாதவா நமோ நமோ, மோகனரங்கா நமோ நமோ, மூலமனோகரா நமோ நமோ, மாளவமணியே நமோ நமோ, மந்தஹாசனே நமோ நமோ, அச்சுதனே அருள் நமோ நமோ, விஸ்வரூபமே நமோ நமோ, வைகுந்தபதி நமோ நமோ, தேவகுமாரா நமோ நமோ, திருமலை திருவே நமோ நமோ, திருப்பதி வாசா நமோ நமோ, திருமால் திருவடி நமோ நமோ, நமோ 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 ஸ்ரீ நமோ நமோ ஸ்ரீ நாராயணா நமோ நமோ ஸ்ரீ நமோ நமோ ஸ்ரீ நாராயணா. ஏழுமலையானின் பக்த காமங்கள் போற்றி பணிகின்ற வேளை, சுப்பிரபாதம் உயிர் ஞான சேவை தொல பூத்து விடுகின்ற காலை. ஏழுமலையானின் பாத கமலங்கள் போற்றி பணிகின்ற வேளை, சுப்பிரபாதம் உயிர் ஞான சேவை தொல பூத்து பணிகின்ற வேளை. புனித புஷ்கரணி நீரில் நீராட ஸ்ரீனிவாசன் உயர் தோற்றம், சங்கு சக்கரமும் ஏந்தி அமயபொருள் வேங்கடேசன் தரும் ஏற்றம். நமோ நமோ ஸ்ரீ நமோ நமோ ஸ்ரீ நாராயணா நமோ நமோ ஸ்ரீ நமோ நமோ ஸ்ரீ நாராயணா நமோ நமோ ஸ்ரீ நமோ நமோ ஸ்ரீ நாராயணா நமோ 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 நமோ. நன்றி.